ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட அல்லாஹ் கேட்கிறான், ஹல் அதாக்க, உங்களிடம் வந்ததா, ஹதீஸ் மூசா, மூசா அலைஹிஸ்ஸலாம் உடைய செய்தி, ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் உடைய செய்தி உங்களுக்கு வந்ததா அப்படின்னு அல்லாஹு தஆலா ஒரு கேள்வியை ஆரம்பத்துல கேட்டு அதுக்கு பிறகு நிகழ்வா அல்லாஹ் சொல்றான். ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் உடைய செய்தி என்ன? பொதுவாக அல்லாஹு தஆலா நபிமார்களுடைய பிறந்ததிலிருந்து இறக்கும் வரையில அறுபது எழுபது எண்பது வருட வாழ்க்கை வரலாறு இருந்தாலும் அந்த வாழ்க்கையில எங்களுக்கு எந்த சந்தர்ப்பம் மிக பெருமதியோ அதை மட்டும்தான் அல்லாஹ் எடுத்து சொல்லுவான். இங்க ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய எந்த நிகழ்வு சொல்லப்படுகிறது? இத் நாதாஹு ரப்புஹு பில் வாதில் முகத்தஸி துவா. நாதாஹு ரப்புஹு, அந்த மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய ரப் அவரை அழைத்த சந்தர்ப்பம். அல்லாஹு தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாத்த எங்க அழைச்சான், எப்ப அழைச்சான்? பில் வாதில் முகத்தஸி, பரிசுத்தமான பள்ளத்தாக்கில். துவா என்றா துவா என்ற அந்த பள்ளத்தாக்குக்குரிய பெயர். இது எங்க இருக்குது அப்படின்னா சூரத்து தீன்ல நாங்க படிச்சிருக்கிறோம். வத்தீனி வஸ்ஸைத்தூன் வதூரி சீனீன, தூர் சீனீன் அல்லது தூர் சைனா, ரெண்டு வகையாகவும் வரலாறுல பேர் சொல்லப்பட்டிருக்குது. சீனீன் அல்லது சைனா, அந்த இடத்துல இருக்கக்கூடிய பள்ளத்தாக்கு தான் துவா என்று சொல்லக்கூடிய பள்ளத்தாக்கு. எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு சம்பவம் தான். மூசா அலைஹிஸ்ஸலாம் ஹதரத் ஷுஐப் அலைஹிஸ்ஸலாமுடைய ஒரு மகளை திருமணம் செஞ்சாங்க. அதை எப்படி திருமணம் செஞ்சாங்க? இவங்க மதியனுக்கு போய் கொண்டிருக்கிற நேரம் ஹதரத் ஷுஐப் அலைஹிஸ்ஸலாமுடைய ரெண்டு பெண் பிள்ளைகள் ஒரு கிணத்துல தண்ணி எடுக்கிறதுக்காக பார்த்து கொண்டிருக்கிறாங்க. ஆண்கள் எல்லாம் இருக்கிறதுனால எடுத்துக்கொள்ள முடியல. ஹதரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தண்ணி எடுத்து கொடுத்தாங்க. அந்த பெண்களோட முறையாக கண்ணியமாக நடந்து கொண்டாங்க. இந்த நடந்த நிகழ்வை வாப்பட்ட போயிட்டு புள்ளகள் சொல்றாங்க. வாப்பட்ட போயிட்டு புள்ளகள் சொன்னதுக்கு பின்னால அந்த புள்ளகள் சொல்றாங்க, வாப்பா யா அபதிஸ்தஅஜிர்ஹு இன்ன கைர மன் இஸ்தஅஜர்தல் கவியுல் அமீன்.
இவங்களை ஏதாவது வேலை நம்பி கொடுக்கலாம், ஏனென்றா நம்பிக்கையானவர், எதை கொடுத்தாலும் செய்றாள் இப்படின்னு ஹஜரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள பத்தி புள்ளகள் போய் சொல்ல, அதுக்கு பிறகு இன்னும் ஒரு அடுத்த மகளும் பேச, ஹஜரத் ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய ஒரு மகளுக்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை திருமணம் செஞ்சு கொடுத்தார். இன்னி உரீது அன் உன்கிஹக இஹ்தபுனதைய ஹாத்தைனி அலா அன் தஜுரனி தமானிய ஹிஜஜ். எட்டு வருடம் என்னிடத்துல நீங்க வேலை செய்யணும், அப்படி வேலை செஞ்சா அந்த அந்த ஒப்பந்தத்தோட உங்களுக்கு நான் ஏண்ட பெண்ணை திருமணம் செஞ்சு தாரேன். அதுதான் மகர். மகர் சல்லியாகத்தான் கொடுக்கணும்ன்றதல்ல, ஏதாவது வேலை மகராக அமையலாம். குர்ஆனை நான் இவங்களுக்கு படிச்சு கொடுப்பேன் என்ற ஒப்பந்தத்தோட திருமணம் நடக்கலாம். திருமணம் நடக்குது, குழந்தை கிடைக்குது, மனைவியோட திருமணம் நடந்து மதியன்ல இருந்து இப்ப ஹதரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் வாராங்க. வார நேரம் ஒரு வெளிச்சம், இந்த துவா என்ற பள்ளத்தாக்குல ஒரு வெளிச்சம், நெருப்பு இருக்கிறத கண்டாங்க. இவங்களுக்கு வெளிச்சம் தேவைப்பட்டுச்சு. ஹதரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அந்த வெளிச்சத்தை நோக்கி போறாங்க. உலமாக்கள் எழுதிக்கிறாங்க, மூணு வகையான நெருப்பு. ஒன்று இருக்குது வெளிச்சம், சூடு ரெண்டும் இருக்கும். உலகத்துல நாங்க பாவிக்கக்கூடிய இந்த நெருப்பு, அந்த நெருப்புல வெளிச்சமும் இருக்குது, சூடும் இருக்குது. இன்னும் ஒன்று இருக்குது, அந்த நெருப்பு சூடா இருக்கும், ஆனா வெளிச்சமா இருக்காது. அதுதான் நரக நெருப்பு. நரக நெருப்பு சூடா இருக்கும், ஆனா இருட்டாதான் இருக்கும் அங்க. மூணாவது வெளிச்சம் இருக்கும், ஆனா சூடா இருக்காது. அப்படியான ஒரு நெருப்பத்தான் ஹஜரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் கண்டாங்க. அது வெளிச்சம், ஆனா சூடா இருக்கல்ல. வெளிச்சம் தேவைப்பட்டு வெளிச்சம் எடுப்போம் என்று போறாங்க. அந்த இடத்துலதான் அல்லாஹு தாலா ஹஜரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களோட பேசுறான். இது நாதாஹு ரப்புஹு பில் வாதில் முகத்தஸி துவா. துவா என்ற பள்ளத்தாக்குல மூசா அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் கூப்பிட்டான். மூசா அலைஹிஸ்ஸலாமோட அல்லாஹ் பேசினான். அல்லாஹ் பேசின வார்த்தை என்ன? இத்ஹப் இலா ஃபிரௌன இன்னஹு தகா.
இத்ஹப் இலா ஃபிரௌன, ஃபிரௌன் இடத்துல போங்க, ஃபிரௌன் இடத்துல போங்க. இவ்வளவு சவாலான ஒரு கட்டளை தெரியுமா? மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களோட ஊர்ல இருந்து மதியனுக்கு ஓடினதே ஃபிரௌன பிரச்சனையாலதான். ஃபிரௌன் தேடிட்டு இருக்கிறான் மூசா அலைஹிஸ்ஸலாத்த. இவங்க மதியனுக்கு போயிட்டு கல்யாணம் முடிச்சு திரும்பி வராங்க. ரப்புடைய கட்டளை வருகிறது, நீங்க ஃபிரௌனுக்கு போய் தாவத்து கொடுக்கணும், அந்த ஃபிரௌனுக்கு போய் மார்க்கத்தை சொல்லணும். இத்ஹப் இலா ஃபிரௌன, ஃபிரௌனிடத்துல போங்க. இன்னஹு தகா, அவன் எல்லை மீறிட்டான். ஃபிரௌன்ன்றது யாரு? மிஸ்ரினுடைய ஆட்சியாளர். மிஸ்ர யாரெல்லாம் ஆட்சி செய்வாங்களோ எல்லாருக்கும் ஃபிரௌன் என்ற பெயர் சொல்லப்படும். இவன் மிகப்பெரிய கொடுங்கோல் ஆட்சியாளன். இந்த உலகத்தில் வாழ்ற எல்லா அரசியல்வாதிகளுக்கும் உரிய ஒரு அழகான பாடம் தான் ஃபிரௌனுடைய சம்பவம். அதிகாரம் கையில கிடைச்ச பிறகு அவர் என்ன ஆட்டம் ஆடினாரு, அவர் ஆடின ஆட்டத்துல அல்லாஹ் அவர்களோடு எப்படி நடந்து கொண்டான், ஃபிரௌனோட எப்படி நடந்து கொண்டான். உலகத்துல அதிகாரத்தை வச்சு ஆடக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு ஒரு அழகான பாடம் ஃபிரௌனுடைய பாடம். அல்லாஹ் தஆலா சொல்றான், இன்னஹு தகா, அவர் எல்லை மீறி போயிட்டாரு. ஃபிரௌன் ஆரம்ப ஃபிரௌனுடைய ஆரம்ப கட்டம் எப்படின்னா, அவன் அந்த பகுதியில் இருந்த கஃன் களவெடுக்கிற கள்ளன். ஃபிரௌனுடைய ஆரம்ப நிலைமை என்னண்டா, அவர் மையத்துகள் அடக்கப்பட்டொன்ன கஃன கபரை தோண்டி களவெடுக்கிற ஒரு கள்ளன். இப்படி இப்படி ஒரு நிலையில இருந்தவர் தான் ஃபிரௌன். அப்படியான ஒரு ஆளுக்கு தான் அல்லாஹ் ஆட்சியை கொடுத்தான். ஆட்சி கொடுத்தோன்னு அந்த ஃபிரௌனுடைய நிலைமை எப்படி மாறிச்சு? பதவி கையில கிடைச்சோன்னு எப்படி மாறிச்சு? பதவியை கையில வச்சு கொண்டு ஆடுறவங்களுக்கு அல்லாஹ் பாடம் சொல்லித்தாரான். இன்னஹு தகா, அவருக்கு பதவியை நாங்க கையில கொடுத்தோம், அவர் எல்லாம் மீறி போறாரு, அவர் எல்லாம் மீறி போறாரு. அவர்கிட்ட போயிட்டு நீங்க சொல்லுங்க, என்ன சொல்லணும்ன்றதையும் அல்லாஹ் சொல்லி கொடுக்கிறான். அவர்கிட்ட போயிட்டு என்னமாவது பேசுங்க, இல்ல எதை பேசணும்ன்றதையும் அல்லாஹ் சொல்லி கொடுக்கிறான். அவர்கிட்ட போய் என்ன சொல்லுங்க? ஃபகுல், நீங்க போயிட்டு சொல்லுங்க, ஹல்லக இலா அன் தஸக்கா, அஹல்லக இலா அன் தஸக்கா, திருந்துற ஐடியா இருக்குதா, மாறுற யோசனை இருக்குதா உங்களுக்கு அப்படின்னு கேளுங்க. எவ்வளவு அழகான வார்த்தை. யார்கிட்ட அனுப்புறது? நானே ரப்புன்னு சொன்ன ரப்ப ஏற்றுக்கொள்ளையிலான்னு மறுக்கிற ஒரு ஆள்கிட்ட போயிட்டு அல்லாஹ் எவ்வளவு அழகான வார்த்தையால பேச சொல்றான். ஹல்லக இலா அன் தஸக்கா, உங்களை பரிசுத்தப்படுத்திக் கொள்ற யோசனை உங்களுக்கு இருக்குதா? உங்களை நீங்க மாத்திக்கொள்ள போறீங்களா அப்படின்னு இருந்தால் வஅஹ்தியக, நான் உங்களுக்கு வழிகாட்டுறேன், இலா ரப்பிக, உங்களோட ரப்பின் பக்கம் போற வழியை காட்டுறேன். ஃபதக்ஷா, அப்ப நீங்க ரப்ப பயந்து நடந்து கொள்வீங்க. வஹ்தியக இலா ரப்பிக, இலா ரப்பிக என்று அல்லாஹ் நேரடியாக உணர்த்த சொல்றான். ஃபிரௌனிடத்துல, ஃபிரௌன் யாரு? ரப்ப மறுக்கிற ஒரு ஆள். அவன்கிட்ட போயிட்டு அல்லாஹ் சொல்ல சொல்றான், உங்களோட ரப்பின் பக்கம் திரும்புற வழியை நான் காட்டுறேன், உங்களுக்கு நேரான வழியை நான் உங்களுக்கு காட்டுறேன். அப்படி அந்த வழியை நீங்க விளங்கி கொண்டீங்கண்டா ஃபதக்ஷா, அல்லாஹ்வை பயந்து கொள்வீங்க, உங்களோட ரப்ப பயந்து கொள்வீங்க அப்படின்னு ஃபிரௌனோட பேச சொல்றான். அந்த காலத்துல இப்படி தாவத்து கொடுத்தா சும்மா கபூல் செய்ய மாட்டாங்க. வந்த எல்லா நபிமார்கள்ட்டையும் மோஜிசா கேட்டாங்க, நீங்க நபியா? நீங்க நபின்றதுக்கு என்ன ஆதாரம்? உங்களை அல்லாஹ் அனுப்பினான்ன்றதுக்கு என்ன ஆதாரம் காட்டுங்க. ஃபிரௌனும் கேட்பான். அதனால அல்லாஹு தாலா ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மொத்தமாக ஒன்பது மோஜிசாக்கள் கொடுத்தான். அதுல இந்த இடத்துல ரெண்டு மோஜிசாவை காட்டினான். முதல் கட்டமாக ஃபிரௌனிடத்துல போய் தன்னுடைய அல்லாஹ் சொன்ன தாவத்தை சொல்ற நேரம் ரெண்டு மோஜிசாவை காட்டினான். ஃபஅராஹுல் ஆயத்தல் குப்ரா, அராஹு அவருக்கு காட்டினார் மூசா அலைஹிஸ்ஸலாம் அல் ஆயத்தல் குப்ரா, மிகப்பெரிய அத்தாட்சி. இந்த இடத்துல என்ன அத்தாட்சி காட்டினாங்க? முதலாவது அல்லாஹ் அசா ஒன்று கொடுத்திருந்தான் மூசா அலைஹிஸ்ஸலாம். அந்த அசால் உள்ள விசேஷத்தன்மை இந்த இடத்துல எதை காட்டினாங்க? அதை கொண்டு போய் அசாவை போட்டா அசா பாம்பா மாறும்.
அசாவை கொண்டு போய் மூசா அலைஹிஸ்ஸலாம் போட்டா அந்த அசா பாம்பா மாறும். ரெண்டாவது மோஜிசா, அவங்களோட கைய பொக்கெட்ல போட்டு வெளியெடுத்தா கை வெளிச்சமாகிரும், கை லைட் மாதிரி வெளிச்சமாகிரும். இது அல்லாஹ் கொடுத்த ஆக பெரிய மோஜிசா. இந்த ரெண்டையும் எடுத்துக்கொண்டுதான் போனாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாத்திட்ட போயிட்டு தாவத்தையும் கொடுத்தாங்க, அல்லாஹ் கொடுத்த மோஜிசாவையும் காட்டினாங்க. ஃபஅராஹுல் ஆயத்தல் குப்ரா, இந்த ரெண்டு மோஜிசாவையும் காட்டினான். ஃபிரௌன் என்ன செஞ்சான்? ஃபகஸ்ஸப, உங்களை பத்தி எங்களுக்கு தெரியாதா? ஏ மூசா அலைஹிஸ்ஸலாம் என்றது யாரு? ஃபிரௌன்ட கண்ணுக்கு முன்னால வளர்ந்தவரே. ஃபிரௌனுடைய வீட்டுக்குள்ளதான் மூசா அலைஹிஸ்ஸலாம் சிறுபிராயத்திலிருந்து வளர்ந்தாங்க. அந்த சம்பவம் குர்ஆன்ல வேற இடத்துல சொல்லப்படுகிறது. ஏண்டா சூனியக்காரர்கள் சொல்லிட்டாங்க, இப்படி ஒரு ஆள் வரப்போறாரு, பிறக்க போறாரு. நீண்ட சம்பவம். அந்த புள்ள பிறக்கப்படாதுன்றதுக்கு பெரிய திட்டம் போட்டான் ஃபிரௌன். அல்லாஹ் யாரு? அல்லாஹ் எப்படிப்பட்ட திட்டம் உள்ளவன்? அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாத்தை பிறக்க வச்சான். மூசா அலைஹிஸ்ஸலாத்திட்ட உம்மக்கு சொன்னான், பயமா இருக்குதா? பயப்படவான ஒரு பொட்டில போட்டு தண்ணில விடுங்க. அந்த பொட்டி நேர போகுது ஃபிரௌனுடைய வீட்டுக்கு முன்னால ஓடுற அந்த தண்ணில தான் போகுது. ஃபிரௌன் எடுத்தான் ஒரு புள்ள, இவன் எல்லா இடத்திலையும் எனக்கு எதிராக வரப்போற புள்ள யாரு என்று தேடிக்கொண்டிருக்கிறான். அதே புள்ள கண் முன்னால வந்துச்சு. எல்லாரும் சொன்னாங்க, எடுப்போம், இந்த புள்ள எங்களுக்கு கண் குளிர்ச்சியாக இருக்கும். எடுத்தான், வளர்த்தான். அது மூசா அலைஹிஸ்ஸலாம். அதுக்கு பின்னாலதான் தன்னுடைய தாவத்தை ஆரம்பிக்கிற நேரம் எதிராக மாறினான். மூசா அலைஹிஸ்ஸலாத்தை சிறுபிராயத்திலிருந்து வளர்த்த ஃபிரௌன் அவன் சொன்னா, உங்களை பத்தி எங்களுக்கு தெரியாதா? நீங்க பொய் சொல்றீங்க, இது ரப்புடைய புறத்திலிருந்து வந்த அத்தாட்சி அல்ல. ஃபகல்லப வஅஸா. ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த முஅஜிஸாவை ஃபிரௌன் பொய்ப்பித்து மாறு செய்தான். நான் ஏற்றுக்கொள்ள தயார் இல்ல, நான் ஏற்றுக்கொள்ள தயார் இல்ல சொல்லிட்டு சும்மா அதுபர யஸ்ஆ, புறக்கணித்தான். புறக்கணித்து மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எதிராக செயல்பட ஆரம்பிச்சான்.
அதுல முதல் கட்டம் தான் ஃபஹஷர ஃபனாதா. ஃபஹஷர ஃபனாதா, இருக்கிற முழு மக்களையும் ஒன்று சேர்த்தான். இருக்கிற முழு மக்களையும் ஒன்று சேர்த்து ஃபகால், ஃபிரௌன் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? அன ரப்புக்குமுல் அஅலா, அன ரப்புக்குமுல் அஅலா, நான் நான் தான் உங்களுடைய மிக உயர்ந்த ரப்பு அப்படின்னு வாதாட ஆரம்பிச்சான். கண்ணியமான சகோதரர்களே, பெரியார்களே, ஃபிரௌன் பெருமை அடிச்சு, ஆட்சியை வச்சு பெருமை அடிச்சு பெருமை அடிச்சு ஒரு கட்டத்துல ரப்ப பத்தி சொன்னா அப்படி ஒருத்தர் இல்ல, அப்படி ஒருத்தர் இல்லன்னு மறுத்து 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 அவனுடைய உச்ச உச்சகட்ட நிலை என்னண்டா, அன ரப்புக்குமுல் அஅலா, நான் தான் உங்களுடைய உயர்வான ரப்பு என்று வாதாட ஆரம்பிச்சான். அல்லாஹ் தஆலா சொல்றான், ஃபஅகதஹுல்லாஹு ஃபஅகதஹுல்லாஹு, அல்லாஹ் ஃபிரௌன பிடிச்சான். அல்லாஹ் ஃபிரௌன பிடிச்சான். எப்படி பிடிச்சான்? நகாலல் ஆகிரத்தி வல் ஊலா, துன்யா ஆகிரா ரெண்டு, துன்யாட ஆகிராட ரெண்டு உலகத்தினுடைய தண்டனையால அல்லாஹ் பிடிச்சான். ஆகிரால தண்டனை அவனுக்கு இருக்கிறது வேற, துன்யாலேயே அல்லாஹ் அவனை தண்டிச்சான். எப்படி தண்டிச்சான்? மூசா அலைஹிஸ்ஸலாத்தை விரட்டி கொண்டு போற நேரம் நைல் நதி, ஹதரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் எங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச சம்பவம், அசாவால நதிய அடிச்சாங்க, பன்னெண்டு பாதகளாக பொளந்துச்சு. மூசா அலைஹிஸ்ஸலாம் போனாங்க. அதுக்கு பின்னால ஃபிரௌன் ஃபிரௌன் சொன்னான் தன் ஆக்கள்கிட்ட, எனக்காகத்தான் இந்த பாதை புழக்கப்பட்டிருக்குது, நான் போகணும்ன்றதுக்காகத்தான் கடலே எனக்கு பொளந்து தருகிறது அப்படின்னு தன்னோடு இருந்தவங்கள்ட்ட சொன்னான். அவன் உள்ளால போவரையில இருந்து கடல் அப்படி ஒன்று சேர்ந்துச்சு, மூழ்கடிக்கப்பட்டான். அப்படிதான் கடைசிக்கு தொண்டை குழிக்கு ரூஹு வந்ததுக்கு பின்னால மூசாவுடைய ரப்ப தன்னுடைய ரப்புன்னு அந்த நேரத்துல கூட அவன் சொல்லல. அந்த நேரத்துல கூட ஏண்ட ரப்புன்னு சொல்லல. மூசா இந்த ரப்ப ஈமான் கொண்டாரோ அந்த ரப்ப நானே ஈமான் கொள்றேன்டான். கண்ணியமான சகோதரர்களே, பெரியார்களே, ஒரு மனிதனுக்கு தன்னுடைய நிலைமை, அடே நான் தன்னுடைய காட்சிகள், நான் வாழ்ந்தது பிழையே, இப்படி வாழ வேண்டியவன் இல்லையே என்று காட்டப்படுற ஒரு இடம் தொண்டை குழிக்கு ரூகுவார இடம்.
அந்த இடத்துக்கு ரூஹு வந்தோன்னு எல்லாருக்கும் காட்டப்படும் காட்சி. நான் வாழ்ந்த வாழ்க்கை சரியா பிள்ளையா, நான் போற வழி சரியா பிள்ளையா. ஆனா அங்க வச்சு அதை கண்ட பிறகு கத்தி வேலல்ல, கதறி வேலல்ல, சந்தர்ப்பம் கிடைக்காது. ஏண்டா தொண்டை குழிக்கு ரூஹு வரும் வரையில தான் சந்தர்ப்பம். அந்த சந்தர்ப்பம் வந்தா எல்லாருக்கும் விளங்கும், எல்லாரும் கேட்பாங்க. ஃபிரௌனே கேட்டான், நான் தான் ரப்பு என்று சொன்ன அந்த ஃபிரௌனே அல்லாஹ்விடத்துல கேட்டான், நாங்களும் கேட்போம். ஆனா அந்த இடத்துல கேட்கிற நஷ்டவாளிகளாக மட்டும் நாங்க மாறிடப்படாது. நாங்க மாறணும். தொண்டை குழிக்கு ரூஹு ரெண்டு கட்டம் இருக்குது. ஒன்று, தொண்டை குழிக்கு ரூஹு வந்தா கதவு மூடப்பட்டாச்சு. ரெண்டாவது, கிழக்குல உதிக்கிற சூரியன் மேற்குல உதிச்சா கதவு மூடப்பட்டாச்சு. இந்த ரெண்டு சந்தர்ப்பங்களுக்கு முன்னால எங்களை நாங்க மாத்தி கொண்டா மட்டும்தான் ரப்பு அதை கபூல் செய்வார். ஃபிரௌன் அல்லாஹு தாலா அந்த உடம்ப அழிச்சான், ரூஹ கலட்டினான், மௌத்தாக்கினான். அந்த உடம்ப அல்லாஹ் பாதுகாத்தான். கடைசி அல்லாஹ் சொல்ற ஆயத், இன்ன ஃபீ ஸாலிக லஇப்ரத்தன் லிமன் யக்ஷா. இந்த நிகழ்வுல படிப்பினை இருக்குது. இன்ன ஃபீ ஸாலிக லஇப்ரா, படிப்பினை இருக்குது. யாருக்கு தெரியுமா? லிமன் யக்ஷா, அல்லாஹ்வை பயப்படுறவங்களுக்கு. இல்லாத யாரும் படிப்பினை பெற மாட்டான். ஃபிரௌனோட அல்லாஹ் இவ்வளவு பயங்கரமாக அல்லாஹ் ஃபிரௌனை தண்டிச்சு காட்டுகிறான். அதிகாரத்துல கையில வச்சிட்டு இவ்வளவு ஆட்டம் போட்டவனுடைய முடிவு இப்படித்தான் மாறிச்சு. எந்த அளவுக்கு அல்லாஹ் ஆதாரமா வச்சிருக்கிறான் என்றா அவன் உடம்பும் இன்னமும் பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. குர்ஆன்ல இன்னும் ஒரு இடத்துல அல்லாஹ் சொல்றான், ஃபல்யௌம நுனஜ்ஜீக பிபதனிக லிதகூன லிமன் ஹல்ஃபக ஆயா. உங்களோட உடம்ப நாங்க பாதுகாப்போம். ஏன் தெரியுமா? உங்களுக்கு பின்னால வாரவங்களுக்கு ஒரு பாடமாக ஈக்கணும். ஆட்டம் போடுறவங்களுக்கு பாடமா ஈக்கணும். ஆனா இன்னைக்கு அந்த பாடம் வாரது கஷ்டமா இருக்குது. இவ்வளவு ஃபிரௌனை பத்தி தெரியாதவங்க பூமிக்கு மேல இல்ல. நும்ருதுடைய முடிவு என்னவாயிடுச்சு என்று தெரியாதவங்க இல்ல. ஹாமானுடைய காரூனுடைய முடிவு என்னவாயிடுச்சு அப்படின்னு தெரியாதவங்க இல்ல.
இவ்வளோ நிகழ்வுகளையும் தெரிஞ்சும் மாறுற யோசனை இல்ல. அவங்க போடுற ஆட்டத்தை போட்டு கொண்டுதான் இருக்கிறாங்க. அவங்கட அதிகார பவரை வச்சு அவங்க எவ்வளோ பயங்கரமான கூத்து காட்டலுமோ எல்லாத்தையும் காட்டி கொண்டுதான் இருக்கிறாங்க. ஏன் இவங்க படிப்பினை பெறாங்க இல்ல? இந்த படிப்பினை எல்லாருக்கும் கிடைக்காது. லிமை யக்ஷா, அல்லாட பயம் கொஞ்சமாவது தக்குவா உள்ளத்துல உள்ளவங்களுக்கு தான் பாடம் கிடைக்கும். இல்லைன்னா அவங்க மாற மாட்டாங்க, படிப்பினை பெற மாட்டாங்க. எனவே இப்படியான சம்பவங்கள் மூலமாக படிப்பினை பெறக்கூடிய ஸ்ரீதேவிகளாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்குவானாக. சுபஹானல்லாஹி பிஹம்திஹி சுபஹானல்லாஹி.